இந்த இடம் குஜராத் சோமநாதர் கோவிலின் அருகில் உள்ள கடற்கரை. இங்கு இரு சிவலிங்கங்கள் காணப்படுகின்றன. ஸ்ரீகிருஷ்ணர் தனது அவதார நோக்கம் நிறைவுற்றவுடன் ஆலமரத்தடியின் கீழ் ஓய்வாக படுத்திருந்த நேரத்தில் ஜரா என்ற வேடன் இவ்விடத்தில் இருந்துதான் அவர் படுத்திருந்த அந்த காலின் அமைப்பு மிருகத்தின் தலையாக நினைத்து அம்பை விடுவதாக புராணம் கூறுகின்றது. இந்த இடம் பானலிங்கா என்று அழைக்கப்படுகின்றது. இந்த லிங்கங்களின் இடையே அந்த ஜரா என்ற அந்த வேடன் தவறுதலாக பானத்தை விட்டதனால் அது பானலிங்கா என்பது பெயர் காரணமாக அமைந்ததாக புராணம் கூறுகின்றது. இக்கடற்கரை பகுதியிலிருந்து சோமநாதர் கோயிலின் திருக்கோபுர தரிசனம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். குஜராத் கடற்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ பால்கா தீர்த்த மந்திர். இங்குதான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது அவதார நோக்கம் நிறைவுற்றவுடன் ஒரு ஆலமரத்தின் கீழ் ஓய்வுற்ற நிலையில் பானலிங்கா என்ற இடத்திலிருந்து ஜரா என்ற வேடனால் விடப்பட்ட அம்பு இவ்விடத்தில்தான் அவர் காலில் தைத்ததாக புராணம் கூறுகின்றது. தன் தவறுணர்ந்து ஜரா என்ற அந்த வேடன் மன்னிப்பு கேட்கும் நிலை அந்த சிலையும் அவரை புன்னகையுடன் ஆசீர்வதிக்கும் முடியான ஸ்ரீகிருஷ்ணரின் சிலையும் இங்கு அழகாக வடிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலமரத்தின் கீழ்தான் அவர் அமர்ந்ததாக தலபுராணம் கூறுகின்றது. இதையே காரணமாக வைத்து ஸ்ரீகிருஷ்ணரும் தனது இந்த பூ உலகத்தை விட்டு தனது வைகுண்டம் செல்வதற்காக ஆயத்தமாகியதாகவும் புராணம் கூறுகின்றது. கீதா மந்திர், கீதையின் நாயகன் கீதா மந்திர், கீதை கோவில்.
வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
லட்சுமி நாராயண் மந்திர் அடுத்ததாக. லட்சுமி நாராயண் பின்னாடி கருடாழ்வார். ஸ்ரீகிருஷ்ணரின் அண்ணனான பலராம் தேவரின் சிலை இங்கே வடிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீகிருஷ்ணரின் முன்பாகவே இவர் தனது அவதார நோக்கம் நிறைவேறியவுடன் தனது இந்த பூ உடலை விட்டு பாதாள லோகம் சென்று விட்டதாக புராணம் கூறுகின்றது. ஆதிசேஷன் அம்சமான அவரின் அந்த நாகராஜனின் சிலையும் அதன் கீழே பலராம் தேவரின் பாதுகையும் இங்கே காணப்படுகின்றது. இது பாதாள லோகம் போல் கீழே படிக்கட்டுகள் சென்று தரிசனம் செய்வதற்கு வசதியாக அழகாக கட்டி அமைத்திருக்கிறார்கள். பல்ராம் தேவ் கி ஜெய். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண பாதுகா மந்திர். இவ்விடத்தில் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாதுகை தாமரை பீடத்தின் நடுவில் காணப்படுகின்றது. இங்கு மக்கள் வலம் வந்து அபிஷேகம் செய்து வழிபடுகின்றனர். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.